யாரும் உங்களை மதிக்கவில்லையா? இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்க. உங்க வீட்ல, நண்பர்கள் கிட்ட, ஏன் நீங்க வேலை செய்யற இடத்துல கூட நீங்க சொல்றதை யாரும் கண்டுக்கிறதே இல்லையா? ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சா எல்லாரும் வேற பக்கம் திரும்புறாங்களா? நீங்க அங்க இருக்கிறதே பல சமயம் யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு ஃபீலிங் வருதா? இனி அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா அடுத்த சில நிமிடங்கள்ல உங்களை யாரும் ஒதுக்க முடியாத அளவுக்கு உங்க மதிப்பை பல மடங்கு உயர்த்த போற மூன்று சக்தி வாய்ந்த உளவியல் தந்திரங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். பிரச்சனை இதுதான். குடும்பம், வேலை, நட்புன்னு எல்லா இடத்துலயும் நமக்கு ஒரு மதிப்பு வேணும்னு நாம நினைக்கிறோம். அது கிடைக்காத போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில சமயம் நம்ம மேலேயே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். வீட்ல நாம சொல்ற கருத்துக்கு எந்த மரியாதையும் இருக்காது. ஆபீஸ்ல நம்ம உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. நண்பர்கள் வட்டாரத்துல கூட நம்மள ஒரு பொருட்டாவே மதிக்காத சூழல் இருக்கலாம். இந்த மாதிரி புறக்கணிப்புகள் நம்ம தன்னம்பிக்கையை மொத்தமா உடைச்சு போட்டுடும். ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. உங்க மேல நீங்க மரியாதை வைங்க. முதல் மற்றும் மிக முக்கியமான ரகசியம் இதுதான். முதல்ல உங்க மேல நீங்க மரியாதை வைக்கணும். தன்மானம் தான் ஒருத்தரோட மதிப்பை தீர்மானிக்கிற முதல் படி. ஒரு மீட்டிங்ல இருக்கீங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது. ஆனா சொன்னா தப்பாயிடுமோ, யாராவது சிரிப்பாங்களோன்னு பயந்து அமைதியா இருந்தா உங்க மதிப்பு அங்கேயே குறைஞ்சிடும். ஆனா அதே இடத்துல தைரியமா தெளிவா உங்க கருத்தை முன்வைக்கும் போது அது சரியோ தப்போ, உங்க துணிச்சலை பார்த்து மத்தவங்களுக்கு உங்க மேல ஒரு மரியாதை வரும். உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கை மத்தவங்களுக்கும் பரவும். இரண்டாவது ரகசியம் நேர்மையா இருக்கிறது. மத்தவங்களுக்காக உங்களை மாத்திக்காம உங்க உணர்வுகளையும் கருத்துக்களையும் உண்மையா வெளிப்படுத்தும் போது உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை உருவாகும். உதாரணமா, உங்க நண்பர் ஒரு விஷயம் செய்றார், அது உங்களுக்கு பிடிக்கல. சொன்னா தப்பா நினைச்சுப்பானோன்னு அமைதியா இல்லாம அவரை காயப்படுத்தாத வகையில, மச்சி நீ இப்படி பண்றது எனக்கு கொஞ்சம் சரியா படல அப்படின்னு நேர்மையா சொல்லும்போது உங்க நேர்மையை அவர் நிச்சயம் மதிப்பாரு. மத்தவங்களை ஏமாத்தாம வெளிப்படையா நடந்துக்கும் போது உங்க மேல ஒரு ஆழமான நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கைதான் மரியாதை. மூன்றாவது மற்றும் ரொம்ப எளிமையான ரகசியம், கொடுத்த வாக்கை காப்பாத்துறது. சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை நிறைவேற்ற முழுசா முயற்சி பண்ணுங்க. முடியாத ஒரு காரியத்துக்கு வாக்கு கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாத ஒரு சூழல் வந்தா அதை முன்கூட்டியே அவங்க கிட்ட சொல்லிடுங்க. நான் இந்த வேலையை முடிச்சு தரேன்னு சொன்னேன், ஆனா இந்த காரணத்தால என்னால முடிக்க முடியல, மன்னிச்சுக்கோ அப்படின்னு முன்கூட்டியே சொல்றது கடைசி நேரத்துல ஏமாத்துறதை விட எவ்வளவோ மேல். நீங்க நம்பகமானவர் என்ற எண்ணம் உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை பெற்றுத்தரும்.
ஆக இந்த மூன்று விஷயங்கள், தன்மானத்தை வளர்ப்பது, நேர்மையாக இருப்பது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, இந்த மூன்றையும் நீங்க தொடர்ந்து கடைபிடிக்கும் போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க பார்வை உங்க மேல தானா மாறும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மத்தவங்க உங்களை மதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை மதிக்கணும். உங்க மதிப்பை நீங்க உணரும் போது இந்த உலகமும் அதை உணரும். இன்னைக்கே இந்த ரகசியங்களை உங்க வாழ்க்கையில செயல்படுத்த ஆரம்பிங்க. மாற்றம் நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த விஷயங்கள்ல எந்த பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதா தோணுச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் பல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.